கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட அழைப்பை ஏற்று எவ்வளோ பிஸி ஷெட்யூல் உள்ள ஆட்கள் நீங்கள் எல்லாருமே அழைப்பு ஏற்று வந்தமைக்கு ரொம்ப நன்றி. முதல்ல வந்து சந்தியா அண்ணா அங்கே ரொம்ப தூரம் பெரிய தாளையிலேருந்து 9:30 மணிக்கு வரேன்னு சொன்னாப்புல, 9:30 மணிக்கு ஷார்ப்பாக வந்துட்டாப்புல. செல்வராஜன் அப்படி தான், ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இப்போ உலகத்திலே வந்து சீஃப் கெஸ்ட் முன்னால் வந்துட்டு பார்வையாளர்கள் பின்னால் வந்து அது நம்ம இலக்கிய நிகழ்வாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வந்து அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இப்போ புத்தகங்களை பற்றி அவங்க சொல்லுவாங்க ஆளுமைகள். வழக்கமாக வந்து என்னோடய புத்தகங்களை வந்து நான் எப்போவுமே தூத்துக்குடியில் வச்சு தான் விடுற மாதிரி வழக்கம். இந்த தடவை நம்ம நிலத்தில் வைப்போமே அப்படின்னு தான் வச்சது. இங்கே உள்ள மக்களுக்கு இது என்ன வேலை பார்க்கும் இங்கே தெரியணும்ல, சும்மா போகிறான் வரான் அடிவம்படி போய் பார்ப்பான், கிரிக்கெட்டில் விடுவான், அந்த மாதிரி இருக்குல்ல. அதெல்லாம் இல்லாமல் வந்து சொல்லணும்னு பிரியப்பட்டு தான் நிறைய பேர் இன்வைட் பண்ணியிருந்தோம். It happens, அது அப்படி தான் நடக்கும். அது இலக்கிய நிகழ்வுக்கு இவ்வளோ பேர் வந்து பெருங்கூட்டம். அது இன்வைட் பண்ணியிருந்ததில் ஒரு 75% மக்கள் வரவே இல்லை. இப்போ இருக்கிறவங்களில் 75% பேரை நான் கூப்பிடவே இல்லை. அவங்களுடைய பேரன்புக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைய நன்றி, அதில் இந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் இந்த அரங்கம் அமைச்சு கொடுக்குறது வந்து சார் ரொம்ப ஹெல்ப்பு. சார் மட்டும் இல்லை, எல்லாமே டிராயிங் டீச்சர்லேருந்து எல்லா ஈச் அண்ட் எவ்ரி டீச்சர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அவங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இல்லாட்டா ஒரு ஒர்க்கிங் டேயில் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம். முன்னிருந்து அவ்வளோ பார்த்தாங்க. ஜான்சன் சார் ஒர்க்கிங் டே இன்னைக்கு ஒரு மணி நேரம் பெர்மிஷன் கேட்டு எனக்காண்டி வந்திருக்காங்க. Thanks to him. அப்புறம் தம்பி வெற்றி ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்காப்புல, அங்கேயும் அவனுக்கும் அங்கே டியூட்டி தான் அது. அதை விட்டு நான் சொன்னான்ட்டு வந்துட்டான். அப்புறம் பாஸ்கர் அண்ணா 8:30 மணிக்கே வந்துட்டார் அவர். நான் கூட கிளம்பவே இல்லை. அப்புறம் தமிழ் அண்ணா சொல்லவே வேண்டாம், எல்லாம் கூப்பிடாம இருந்தா பார்த்துக்க, அந்த மாதிரி மிரட்டுறாரு. ரொம்ப நன்றி. செல்வம் மாப்பிள்ள அவனுக்கு சொன்ன மாதிரி. அப்புறம் வழக்கம் போல் மிக்கெல்லாம் நம்ம ட்ரைனிங் டீச்சர்ஸ் வந்து என்னுடைய, நானும் ஒரு டீச்சர்னால எனக்கு தெரியும் அது. ஃபார்ச்சுனேட்லி வேலை கிடைக்கல, அதனால சந்தோஷம். ட்ரைனிங்ஸிங் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் பிரவீன், சுதாகர், சக்தி, சைமன்லாம் பற்றிலாம் தனியாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அவங்க எல்லாம் சேர்ந்ததான் நான். அதனால் தனித்தனியாக வந்து சொல்கிறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அதனால் வேணாம். வந்து அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சம் நிறை நன்றி. இந்த 1 மணி நேரமோ அல்லது 2 மணி நேரமோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து it will work, அதில் எந்த மாற்றமே கிடையாது. பேராளுமைகள் வெறும் ரெண்டுமே, சந்தியானும் சரி செல்வராஜனும் சரி, இதுக்கு முன்னாடி நாங்கள் சந்திச்சுக்கிட்டே கிடையாது. மோரோவர் வந்து இது புத்தக வெளியீடு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன காரணம் தான். நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற தனித்தனியாக பேசிட்டு இருந்தாங்க, மொத்தமாக கூப்பிட்டு பேசணுங்கிறத கொஞ்சம் ஏசணும் அப்படின்ட்டு தான் அவங்க எல்லாத்தையும் வந்து அன்போடு அழைத்தது. அதெல்லாம்.
போ போ, கூட்டம் போடாத, போ, போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டாரு.